ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், எல்ஏ கப்பிள்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணியை பார்த்துங்க கரெக்டாக ஐயோ தெரியலையே,
அஞ்சு மணி. டிங் டாங் தெரியல.
இது வேறு
ஓகே, மணி வந்து அஞ்சு மணி.
இந்த அஞ்சே கால் ஆச்சு. என்னடா திடீர்னு அஞ்சே காலுக்கு எங்கடா போகிறீங்க அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க.
நம்ம வந்து
இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா,
ஃபேமிலி ட்ரிப்பு போகிறோம். நம்ம வந்து சென்னைக்கு ஃபேமிலி ட்ரிப்பு போகிறோம். என்னடா சென்னைக்கு திடீர்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சும்மா போவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிறோம்.
அது அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. நம்
ரொம்ப எங்கேயுமே வெளில போகலை. ஓகே, சென்னை போவோம், எல்லாரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு காலையிலே நம்ம சென்னை கிளம்புறோம்.
நாலு மணிக்கு கிளம்ப வேண்டியது. ஸோ ஒன் ஹவர் கிளம்பியிருக்கோம்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பேக்கிங் எல்லாமே எடுத்து வச்சு ரெடி பண்ணி ஒன் ஹவர் ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறீங்க.
ட்ராவல் vlog தான் பார்க்க போறீங்க.
ஸோ செம்மையாக பண்ண போகிறோம். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம். இன்னைக்கு லட்சுமணுக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு அவுட்ஃபிட் தான். ஸோ இந்த ஷர்ட் வந்து நேற்று தான் வாங்கினோம்.
நேற்று வாங்கினேன். இது ஷார்ட்ஸ் இருந்தால் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த டிஷர்ட் நேற்று இதே மாதிரி அருளுக்கும் வாங்கியிருக்கேன்.
ஷார்ட்ஸ் நேற்று தான் வாங்குச்சு. எஸ்,
இந்தா
இங்கே பாருங்க. பட் இப்படி தொலை தொலைன்னு இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், இப்படி இன் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி அவுட்ஃபிட் நல்லா இருக்கான்னு அருளுக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பனியன் போடுறது.
ரெண்டாவது ட்ராவல்னால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டைட்டாக போட்டால் ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு லூஸாகவே போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி எடுத்தாச்சு. கப்புள்ஸ் பனியன் போட்டிருக்கோம் நாங்கள், டிஷர்ட்ஸ் போட்டிருக்கோம்.
எஸ்,
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் வரீங்க வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்ஷ்குட்டி, என்னோட அம்மா, என்னோட அண்ணன், என்னோட அண்ணி, ஸோ எல்லாருமே போகிறோம்.
எதுக்கு?
ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு. அங்கே வந்து கடைக்கெல்லாம் நான் சென்னைக்கெல்லாம் போயிருக்கேன். பட் கடைக்கெல்லாம் போனதே இல்லை. இந்த வாட்டி நிறைய கடைக்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கோல்டுமே வாங்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம்.
ஏன்னா சென்னையில் வந்து
நாங்கள் யூடியூப்பில் ஒரு கடை பார்த்தோம். அந்த கடையில் வந்து கொஞ்சம் எப்படின்னா லோ வெயிட்லேயே நிறைய ஜுவல் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அங்கேயே போய் ஒரு ஷாப்பிங் போவோம்.
ஒரு ட்ரிப்பு மாதிரி போயிட்டு அப்படியே ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆவடி, ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம கோல்டு எடுக்கலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஆ
அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை
என்ன கடைன்னு சொல்லி நீங்கள் வீடியோ வரும், இதுக்கப்புறம் வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்ம மெரினாக்கெல்லாம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
யார் யாருக்கெல்லாம் நகை எடுக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் பாருங்கள். முதல்ல அது சர்ப்ரைஸாக அருள் கொடுக்க போகிறாங்க ஒரு ஆளுக்கு.
எஸ் எஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து எல்லாருமே கிளம்பியாச்சு. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்க்கலாம் வாங்க. ஸோ சூடம் ஏற்றி கொடுத்தாச்சு.
உட்காரு, உன் சீட்டில் உட்காரு, உன் சீட்டில் உட்காரு, உன் சீட்டில் உட்காரு.
எல்லாரும் அத்தாடி உள்ள உட்கார. அவன் தாத்தா வரலையாம். அதுக்கு முகரைய பாருங்க எப்படி போகுது பாருங்க ஒருத்தனுக்கு.
ஆமா, எல்லாரும் தர்ஷா,
தாத்தா மட்டும் நிக்கல.
எனக்கு கீழே.
என்னம்மா தாத்தாவாமா?
என்னப்பா தாத்தாவா? தாத்தா பின்னாடி வண்டியில வருமா?
அப்பா அப்பா இங்க பாரு அப்பா. ஏ அப்பா,
ஆ ஏம்மா?
நீ வரலையா?
வண்டியில வரேன்னு
ஏய்
அச்சா,
சொல்றாரு.
இருடா, இங்க
ஏமா
ம்.
யாண்டி என்ன
மூஞ்சி பாரு.
அவன் மூஞ்சி இத்தனே
பெத்தாலே,
தாத்தா.
போயிரும்.
ஆமா என்ன பெத்தாலே தங்கமே.
அவனை திருப்பு மாமா காட்டேன் அவனை. என்னம்மா
தாத்தா வண்டியில வருதாண்டி செல்ல.
நீ இப்ப அழுவ, நீ வண்டி போனதுக்கு அப்புறம் நீ நல்லா இழுக்க.
அப்பா கூப்பிடுது பாரு, அப்பா கூப்பிடுது பாரு.
அப்பா பாய்ங்குதுல, அம்மா தான் வண்டி ஓட்ட போறேன். நீ நீ வரலனாலும் என் மவன் அழமாட்டான்டா. அவன் தாத்தா வரலன்னு மூஞ்ச பாரு எப்படி போகுதுன்னு. டேய் அண்ணனை பார்க்க போறோம், ஓகேவா? அண்ணனை பார்க்க போனாலும் எனக்கு தாத்தா வேணும்.
என்னம்மா?
இப்ப நீ பின்னாடி வரணுமாப்பா.
பின்னாடி வர
ஆ சரி சரி,
ஏங்க தாத்தா பிள்ளை
இல்ல, அவ எல்லாருமே எப்போ போகும்ல, அது ஒரு ஆள் இப்ப நீன்னா அழத்தான் செய்வான்.
சரி சரி,
தாத்தா வரலன்னு அழுகுறான். சூடம் ஏத்தி இருக்கிறோம். ஆனா இதாயிடுச்சாமா?
குளிந்துருச்சா? தாத்தா பைக்ல வருவாரு,
தாத்தா பின்னாடி உட்காருதுமா.
உட்காரு இதில், உன் சீட்டில் உன் சீட்டில் சரி
ட்ரில்ல வரும் தாத்தா. நம்ம தாத்தாவுக்கு டாட்டா போடணும்னா ட்ரில்ல வரும்.
அப்பா போயிட்டேன், பாய்ப்பா.
பார்த்து போய்ட்டாங்க, நல்லா போயிட்டாங்க
ஏசி ஆஃப் பண்ணிக்கூட.
சரி நான் போயிட்டு வரேன்.
சார்.
போயிட்டு வரேன்.
இப்போ தாத்தா தெரியல, வண்டி எடுத்தாச்சுல என்ன? ஆ
சாஞ்சு உட்காந்து
எங்க போறோம்மா?
அழகியா
சென்னை போறோம்னு சொ- கண்ணு நீங்க அடிக்கிறது போதும், கண்ணு அடிக்க போதும். அப்பா குடுத்துரு எல்லாத்துக்கும். ஆ. தூங்கலையா தர்ஷா? தூங்கு, அம்மா மேல சாஞ்சு தூங்கு. நடி, தூங்குற மாதிரி நடி, ஏன் தூங்குற மாதிரி நடி. கண்ணை மூடு. ஆ ஆ ஆ
சிக்குட்டி தாத்தாவுக்கு அவ்வா கொடு. தாத்தாவுக்கு அதுல அவ்வா கொடு, அதுல அவ்வா கொடு.
தாத்தா காண வீடியோ வீடியோ பார்க்கும் தாத்தா.
தாத்தா
அவ்வா குடு.
அவ்வா கொடுத்துரு.
வீடியோ பார்க்கும் தாத்தா, அவ்வா குடுடா.
போட்டோக்கு எப்படி சிரிப்பம்மா? ஆ
ஆ என்னம்மா? என்னடா? அப்பா பெட்ரோல் போடுதுடா, பெட்ரோல் போட்டு வரட்டும். எங்க போறோம் நம்ம? தூங்குறியா? பால் பாட்டில் தட்டா? எல்லாம் முரட்டு தூக்கம் தூங்கிட்டு இருக்காங்க. சுந்தர அம்மாவும் தான் காமெடி. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா, இருங்க ஒரு நிமிஷம். ஆ இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயில்பட்டி வந்தாச்சு. நம்ம ஆறு மணிக்கு வண்டி எடுத்தோம். ஏழு இப்போ ஏழு ஆகுது டைம். ஒரு மணி நேரத்துலயே நம்ம வெள்ளனே கிளம்புனதுனால ஒரு மணி நேரத்துலயே நம்ம கோயில்பட்டி வந்தாச்சு. கோயில்பட்டி எதுக்குடா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, நம்ம எந்த ரோடு வழியா வந்தோம்னா தென்காசில இருந்து இடைகால், இடைகால்ல இருந்து சங்கரன்கோயில், சங்கரங்கோயில இருந்து திருவேங்கடம், திருவேங்கடத்துல இருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியில இருந்து பைபாஸ் பிடிச்சு அப்படியே நம்ம போற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணோம்.
கோயில்பட்டி திருவேங்கடம், கோயில்பட்டி பைபாஸ்.
ஏன்னா நம்ம இப்ப ரீசெண்ட் டேஸா நம்ம இந்த ரூட் வழியா தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த ரூட்டுமே நம்மளுக்கு நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. பைபாஸ்ங்கிறதுனால நம்மளுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இந்த ராஜபாளையம் டு என்ன சொல்ல ராஜபாளையம் டு மதுரை வரைக்குமே ஓட்ட ரோடு ஓட்ட ரோடுங்கிறதுனால நம்மளால முடியல. ஆஹ் அந்த அங்க வந்து ரோடு போட்டாங்கன்னா நம்ம அப்படியே போயிடலாம், பிரச்சனை கிடையாது. நமக்கு
அது இன்னும் போடலை, என்ன வேலை நடந்துட்டு தான் இருக்கு.
நடந்துட்டு இருக்கு. ஸோ அது போட்டாங்கன்னா அதை நம்ம போட்டுடலாம்.
அது ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு.
எனக்கு லைட்டா பசிக்க வேற ஆரம்பிச்சிருச்சு. காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சனால என்னன்னு தெரியல, எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதாவது சாப்பிட கேட்போம்னு வச்சுட்டேன். வாங்கி தருவாங்க.
எனக்கு தான் பசிக்குது, போய் சாப்பிட்டு தான் போகணும்.
பசிக்குதுல. சரி ஓகே வாங்க பார்க்கலாம் எப்படி. ஸோ இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து பத்து இருபத்தி அஞ்சு. நம்ம வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு டோல்ல வந்து இறங்கி டீ எல்லாம் குடிச்சு கொஞ்சம் நொறுக்கு தீனிலாம் வாங்கினோம். எங்க லட்சமா போயிட்டு இருக்கோம், ரொம்ப நேரம் ஓட்டிக்கிட்டே இருக்க. எந்த ஊர் வந்திருக்கு, எதுவும் தகவல்?
திருச்சி தான் வரப்போகுது. திருச்சி பக்கத்துல போயிட்டு இன்னும் திருச்சி வரல.
ம்
திருச்சி திருச்சிலேருந்து போறதா ரொம்ப தூரமா இருக்கும். இது கூட நமக்கு தெரியாது. திருச்சிலேருந்து போறதா ரொம்ப தூரமா இருக்கும்.
திருச்சிக்கு அப்புறம் நம்ம எங்க
பைபாஸ் பிரச்சனை கிடையாது. சல்லுன்னு ஹண்ட்ரட்லயே போயிட்டு இருக்கோம். அப்படியே எயிட்டி ஹண்ட்ரட்லயே போறோம். இதுக்கு மேல தாண்ட வேணாங்கிறா. ஃப்ரீயா தான் இருக்கு. பகல்ல வெயில், யாருமே இப்ப அவ்வளவா வண்டி எதுவுமே போக மாட்டேங்குது. ஃப்ரீயா தான் இருக்கு.
நமக்கு இருந்தாலும் நம்ம ஒழுங்கா போனாலும் எதிர்த்தாப்புல வரவங்களும் சைடுல இருந்தா சொல்லி வாயமுல பாத்தீங்களா? சைடுல வா, நீ அப்படியே வா. வரவங்க எல்லாம் ஒழுங்கா வருவாங்களா நமக்கு தெரியாதுல்ல.
இன்னும் கொஞ்ச நேரத்துல திருச்சி வந்துடும். திருச்சியில இருந்து நம்ம ஒரே ரோடு தான், சல்லுன்னு போயிட்டே இருக்கும்.
திருச்சிக்கு வந்து கல்யாணம் ஆன புதுசுல, கல்யாணம் ஆகி ரெண்டு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள்ல வந்தோடனே அந்த திருச்சி மலைக்கோட்டைக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்.
மலைக்கோட்டை கோயில் அதுல ஏறதான் முடியாது.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போகவே இல்லை, திருச்சியே போகல, ஒரு எதுக்குமே போகல.
திருச்சியே போல,
என்னடா ஒரு ப்ரமோஷனுக்கு கூட போகல.
திருச்சி எதுக்குமே போல.
வந்து நம்ம திருச்சி போறோம். ஸோ மணி பத்தரை ஆயிடுச்சு. ஆனா வெயில் சுள்ளுன்னு சல்லுன்னு அடிக்குது, பயங்கரமா அடிக்குது வெயில்.
பத்தரை அடிக்குது பயங்கரமா அடிக்குது.
ஏழு மணிக்கெல்லாம் ஏசி போட்டுட்டோம். கதவை மூடி ஒரு ஒரு எட்டு மணி வரைக்குமாவது கதவை திறந்து வச்சுட்டு போலான்னு பிளான் இருந்துச்சு. வெயில் தாங்க முடியல. கோயில்பட்டியை தாண்டினாக்குல நமக்கு வெயில் தாங்கவே முடியல சார். அப்படியே அப்படிதான். ஸோ அதான் இப்போ வந்து நம்ம எங்க ஃபர்ஸ்ட் வந்து நம்ம போனதுமே செங்கல்பட்டு போற மாதிரி இருக்கும். ஆஹ் எங்க சித்திய தாய் மாமாவை எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம போய் ரூம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும்.
சுத்தி சுத்தி மாமாலாம் அங்கதான் இருக்கு.
ஸோ நம்ம ரூம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மெரினா பீச் இன்னைக்கு சாயங்காலமே நம்ம போயிருவோம். ஓகே, பக்கம் தான்,
பக்கம் தான் அண்ணா நகர், அது ஆவடி. நம்ம வர்றது ஆவடி அண்ணா நகரா, அங்கே தானே போகிறோம். பீச்சுக்கும் அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது போய் பார்த்தா தெரியும்.
அங்கதான் இருக்கு. அதுக்கு அப்புறம் அண்ணா நகர்லயுமே என்ன சொல்ல, குழந்தைங்க விளையாடுற ஒரு பூங்கா மாதிரி இருந்துச்சு, பார்த்தேன், பார்க் மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அங்கேயும் போகும்போது தான் போகலாம். ஃபர்ஸ்ட் மெரினா பீச் போகலாம். அங்கே நிறையா கல்லறெல்லாம், கல்லறையா அது பேர் என்ன சொல்லுவோம், கல்லறை இருக்கு.
கல்லறை தான்
அம்மோ ஜெயலலிதா, எம்ஜிஆர், அம்மா சமாதியா, சமாதி சாரி.
சமாதி. அதுதான் அங்கிட்டு போனோம். நம்ம போறது மெயின்ல போய் பா போனா தெரியும் உள்ள போனா.
அப்படியா?
ஆனா போயிட்டு வரும்போது தடவை வந்துட்டு போகல.
ஏன்னா போன வாட்டி நான் மெரினாக்கு போய் போகவே இல்லை. தூரத்துல இருந்து பார்த்தோம். யார் சமாதி தெரிஞ்சுச்சுன்னா கலைஞர் சமாதி தெரிஞ்சிச்சு.
அது மட்டும் தான் ஹைட்டா இருக்கும்.
அது மட்டும் ஆஹ் அது தெரிஞ்சிச்சு, நல்லா தெரிஞ்சிச்சு. போகணும்னு ஆசை, பட் போக முடியல.
அதெல்லாம் என்ட்ரன்ஸ்ல இருக்கு, அது உள்ள போனாதான் தெரியும் நமக்கு. நான் வந்து கார்ல வர்றதே இது ரெண்டாவது டைம் தான்.
ஆமா,
ஆனா பட் அங்க உள்ளலாம் போனது இல்ல. எல்லாம் அவுட்டர்லயே வந்து அப்படியே வந்தோம். ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் இப்பதான் கார்ல வரேன். அதுக்கு அதுக்கு முன்னாடி கார்ல பஸ்ல தான் வந்தோம்.
அதுக்கு முன்னாடி பஸ்ல வந்தோம். கார்ல வந்து சுத்தணும்னா நம்ம ஃப்ரெண்டு ஒரு அண்ணா கார் இருந்துச்சு, ஃபார்ச்சுனர்.
அங்கே கொஞ்சம் நல்லா வெளியில சுத்தணும்.
ஒரு நாள் ஃபுல்லா செமையா சுத்தணும். அந்த பாம்பு மியூசியத்துக்குலாம் போனா நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் அது எங்க இருக்குன்னு தெரியல, அட்ரஸ் தெரியல. அவங்க கூட்டு போனாங்க அண்ணா.
இல்ல இல்ல இல்ல, அவரு அவர் பழக்கம் ஏரியால அவர் கூட்டு போனார்.
ஆஹ் கூட்டு போனாரு. நான் நிறைய இடம் நல்லா இருந்துச்சு அங்க பாம்புக்கெல்லாம்.
சூப்பரா இருந்துச்சு.
தம்பியெல்லாம் கூட்டு போனா நல்லா ஆச்சரியமா பாப்பான்.
எஸ், பயப்படுவான் நல்லா, விளையாடுவான்.
ஆஹ் பயப்படுறதோட ஆச்சரியமா பாப்பான் அவன். அது கொஞ்சம் நல்லா இருக்கும் நமக்கு.
ஆனா எங்க இருக்குன்னு தெரியல.
தெரியல, நம்ம அப்ப போய் அண்ணா நகர் போய் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு, ஃபர்ஸ்ட் செங்கல்பட்டு போய் எல்லாரையும் பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ஒன் ஹவர் இருந்துட்டு அப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு கிளம்பிட்டு நம்ம வந்துட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
இடமும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போலான்னு.
பார்க்கலாம் எப்படி
இப்ப திருச்சி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
திருச்சி மலைக்கோட்டை வந்துச்சுன்னா காட்டுறோம் உங்களுக்கு.
மலைக்கோட்டை வரல, திருச்சி பாலம் வருது. இதுக்கப்புறம் தான் வருதுன்னு நினைக்கிறேன்.
திருச்சி பாலம் ஏறி இறங்குனாலே மலைக்கோட்டை தெரியும்டா.
ஆமா,
என்ன
தாண்டோன்னே தான் நினைக்கிறேன் நினைக்கிறேன். பாப்போம்.
ஃப்ளைட் இறங்குது உங்களுக்கு தெரியுதா? இந்தா இந்தா தெரியுதா இல்லையான்னு தெரியல.
தெரியாது. கொல்லிமலை வந்தோம்னா இங்க இறங்குறது
இறங்க போது இந்தா திருச்சி வந்தாச்சு.
பக்கத்துலலாம் தெரியுமா?
அப்ப இந்த வெயில் எப்படா ஃப்ளைட் ஓட்டுறாங்கன்னு எனக்கு தெரியல.
இறங்கி நைட்
ஸோ நம்மளோட டேஷ்போர்ட்டிக் ஃப்ளவர் இந்த மாதிரி நீங்கள் கார்லேயுமே தொங்க விட்டுக்கலாம். மல்டி யூசஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாமி ஃபோட்டோ வந்துச்சுன்னா சாமி ஃபோட்டோ வச்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி இதில் தொங்க விட்ருக்கோம். வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் எழுபது பத்து பன்னெண்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு. இதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். ஏர்போர்ட் அப்போ இந்த சைடு இருக்கோ?
அது உள்ள இருக்கு. நம்ம மெயின்ல இந்த போது
அந்த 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 ஒரு பொட்டு மாதிரி தெரியுது.
தெரியாது. இறங்க போகுது, திரும்ப போகுது அப்படியே.
தெரியுது. இந்த
திருச்சி திருச்சி லாங் டிரைவ் முடிச்சு இப்போ வந்து பட்டுக்கோட்டை மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கோம்.
சரி வெயிட்டா இருக்கு.
இங்க
ம்
ஹாய் சொல் சர்ச்சா, இங்கே பாரு.
ம்
ஐயா தான் இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக வராரு. இப்போ தான் வண்டியை நிப்பாட்டினேன். அங்கே எடுத்த வண்டி கோயில்பட்டியில் சாப்பிட்டோம்.
சாப்பிட்றதுக்காக
அதுக்கப்புறம் இடையில ஒரு இடத்துல டீ சாப்பாடுக்காண்டி போனோம். பட் இல்லை, பட் இங்கே தான் இருந்துச்சு. பட்டுக்கோட்டை மெஸ்.
அவன் அவன் சைஸுக்கு இருக்கு மிட்டாய். அவன் சாப்பிட்ற மிட்டாய் பாருங்க, அவன் சைஸுக்கு இருக்கு. தர்ஷா சாக்கி காட்டு, தர்ஷா சாக்கி காட்டு.
நான் திங்க மாட்டான், பாய் தான் திம்மான்
என்ன இருக்கு?
சாப்பிட்றதுக்கு.
இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
இது என் தம்பி. இது யார் தெரியுதா? இது என்னுடைய தம்பி, எங்க அம்மாவோட தங்கச்சி.
தங்கச்சியோட
ஸோ என்னுடைய சித்தி, என்னை வளர்த்தவங்க கோயில்பட்டியில் இருக்காங்கன்னு சொன்னா அவங்க எல்லாம் வந்து இப்போ செங்கல்பட்டில் இருக்காங்க. இங்கே இங்கே எங்கே இருக்கணும்? செங்கல்பட்டில் இந்த கருவாப்பைய வீட்டில் இருக்கேன். இவன் சின்னவன், இன்னொருத்தர் இருக்கான் வெற்றி.
மூத்தவன் வரல.
இவன் பேர் மாரி செல்வன். இன்னொருத்தர் வெற்றியா வெற்றி வேல். அவர் வர ஒர்க்குக்கு போயிருக்காரு. அவர் ஸ்கூல் உரிமை தான் வருவாப்புல.
அங்க அமுக்காத
இவர் வந்து மாறி, இவன் சின்ன குட்டி பையன். இவனுடைய ஃபோட்டோ குட்டி ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ இருக்குது நம்ம செல்லில்.
இருக்கு, என்கிட்டயே இருக்கு.
இந்த கருவாப்பைய வெள்ளை வெள்ளைன்னு இருந்தால் இப்போ ரொம்ப கருத்துட்டான்.
சென்னை வெயில். இங்க பாரு, இங்க பாரு.
நான் எவ்வளோ நான் மெதுவா மெதுவா.
நம்ம வந்து இப்போ வந்து எங்க சின்ன மாமியார் வீட்டில் இருக்கோம். இந்த இருக்காங்க பாருங்க எங்க குட்டி மாமியார். தர்சன் வந்து ஜட்டி போடல, அதனாலதான் நான் பாதியா காட்டுறோம். இப்போதான் வந்தோம், கொஞ்ச நேரம் ஆச்சு. வந்து டீ குடிச்சிட்டு இங்க பாருங்க
எத்தனை நாள் படிக்கிற மாதிரி? மூணாவது போக போறியா?
படுத்தாச்சு. படுத்துக்க,
மூணாவது போயிட்டேன்.
படுத்துக்கணுடனே படுத்துட்டான், பேச்ச காணும். இப்போ இங்கே தான் வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரு அப்படியே காட்டி பேசியாச்சு. படுத்துக்கோ அண்ணன், படுத்துக்கணுன்னே படுத்தாச்சு. இந்த மூத்தவன் தான் என்ன, இது வந்து என்னோட குட்டி குழந்தை.
இவன் தான் இவன் கொஞ்சம் வெள்ளையா இருந்தானா எப்படி இருப்பான் மூத்தவன்? அவன் தான் அவன் மூத்தவன் வெற்றி. அவன் அழகு என்ன என் உயரம் இருப்பான்.
ஒன்னு உங்களை மாதிரி இருப்பான். நீ ஒல்லியா இருந்தா எப்படி இருப்பியோ அப்படி இருப்பான். லவ் பண்ணும்போது லட்சுமி எப்படி ஒல்லியா இருப்பானோ அதே மாதிரி இருப்பான்.
சின்ன பிள்ளைல சின்ன பிள்ளைல அப்படியே இருப்பான்.
அந்த ப வரல காணும் அவனை.
ஆளை காணோம் ஐயா.
ஸோ நம்ம வந்து எங்கள் சின்ன மாமியார் வீட்டில இருந்து கிளம்பியாச்சு. அதாவது செங்கல்பட்டுல இருந்து நம்ம கிளம்பி ஒரு மினிமம் எப்படி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. பட் ஆனால் இன்னும் நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு கா கிலோமீட்டர் தூரம் கூட தாண்டலை. நம்ம சைடில் ஒரு சின்ன ஒரு பெண்டு மாறினதுனால என்ன பண்ணுறோம், பத்து கிலோமீட்டர் திரும்பி வந்து ஒரு யூட்டனுக்காக பத்து கிலோமீட்டர் திரும்பி வந்து யூட்டன் அடிக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் எப்படி சென்னையில் எப்படி தான் வண்டி பைக்கெல்லாம் அப்படிலாம் ஓட்டிட்டு போறீங்கன்னு தெரில.
ஓடோ டி ஷிஃப்ட்டு.
கூட முன்னாடி
எப்படி பயிரா பாருங்க. இந்த ஒரு யூட்டனுக்காக நாங்கள் பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்க.
போடு.
போடு போடு போடு. அப்பாடா, ஒரு பத்து கிலோமீட்டருக்காக, இந்த ஒரு யூட்டனுக்காக நாங்கள் பத்து கிலோமீட்டர் தள்ளி வந்தோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் கரெக்டாக.
என்ன ஜென்ஸ்லா?
இப்போ கரெக்டாக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
அதான் ஏசி போட்டு அதுக்கு ஏசி.
லொக்கேஷன்ஸ் போட்டு நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். லொக்கேஷனை பார்த்துட்டு இதில் ரூம் வேறு நம்ம புக் பண்ணணும், இது புக் பண்ணணும், அது புக் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. என்ன பண்ணான்னு தெரில. இனிமேல் கொஞ்சம் ரூட்டை பார்த்து கரெக்டாக போகணும்னு மட்டும் முடிவு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம நல்லபடியாக போயிட்டு பார்ப்போம் வாங்க.
ஃபைனலி நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. லெச்சு வந்து படுத்திருக்கா, சட்டை போடலனால அவங்கள காட்ட முடியாது. நம்ம ஃபை ஃபைனலி நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். எந்த இடம்னு வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் தான். அண்ணா நகரில் இது என்ன ஏரியா என்ன ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியல. அங்கே வந்து நம்மளுக்கு அஃபண்டபுளாக ரூம் புக் பண்ணியிருக்கோம். ரெண்டு ரூம் புக் பண்ணியிருக்கோம் நம்ம. ஆ அந்த இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக நீ பண்ணி நீட்டிட்டார். பிஎஸ்என் கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. Collector Nagar collector Nagar main road next to triple M hospital, Mogappair Mogappair okay okay ah Mogappair. So affordable ப்ரைஸில் நம்மளுக்கு வித் ஏசி ரூம் கொடுத்துருக்காங்க. Thousand three hundred twenty four ஹவர்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அதனால் ரெண்டு ரூம் புக் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து நமக்கு, இன்னொன்று வந்து அண்ணா அன்னைக்கு. அதில் தான் அம்மாவும் அவங்க கூட தூங்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா லெச்சு வந்து ஒன் டே ஃபுல்லாக ஃபுல்லாக டிரைவ் பண்ணியிருக்கான். தம்பி வந்து எங்கே தூங்க விட மாட்டான், அந்த ஒரு காரணத்தினால தான். இல்லைன்னா தூங்க விட்டுறலாம் தம்பியை நம்ம கூட. ஸோ நாளைக்கு வந்து ஒரு பிளான் வச்சுருக்கோம். அது என்னன்னு சொல்லி நாங்கள் நான் அடுத்த ஒரு வீடியோ வரும், அதுக்கடுத்த ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு அது என்ன பிளான்னு சொல்கிறோம் பாருங்கள். ஸோ என்ன பிளானுன்னு எங்களுக்கு தெரியலை, பார்க்கலாம். ஸோ ரூம் வந்து உண்மைக்குமே சூப்பராக இருக்குது. காட்ட மாட்டேன், வச்சு படுத்திருக்கா சட்டை கழட்டி போட்டு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.